தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் டாக்டர் கிருஷ்ணசாமி ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மதுரையில் டாக்டர் கிருஷ்ணசாமி ஆர்ப்பாட்டம். புதிய தமிழகம் கட்சி தலைவர், புதிய கம் தமிழகம் கட்சியின் நிரந்தர தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி மதுரையில் இவர் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார். சமீபத்தில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் மடப்புரம் கோயிலில் கா தற்காலிக காவலராக பணியாற்றிய அஜித்குமார் என்ற நாடார் சமூகத்தை சார்ந்தவர் போலி புகாரின் காரணமாக அடித்து படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய வீட்டுக்கு நேற்றைய தினம் செந்தமிழன் சீமான் சென்று ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கினார். வரலாறு காணாத அளவில் நேற்றைய தினம் திருப்புவனத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். சீமான் நேற்றைய தினம் மாலை ஆறே முக்கால் அளவில் வந்து கலந்து கொண்டார். ஏறத்தாழ ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் அங்கே திரண்டிருந்தனர். சீமான் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இந்த சூழ்நிலையில் அஜித்குமார் படுகொலையை கண்டித்து நேற்றைய தினம் மதுரையில் டாக்டர் கிருஷ்ணசாமி ஆர்ப்பாட்டம் நடத்தினார். புதிய தமிழகம் கட்சி தொண்டர்கள் ஒரு நூறு பேர் வந்து கலந்து கொண்டார்கள். புதிய தமிழகம் கட்சி முன்பு ஒரு ஆர்ப்பாட்டம்னா ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. இப்போ வந்து அந்த கட்சி சுருங்கி போச்சு. நேற்றைய தினம் நடைபெற்ற டாக்டர் கிருஷ்ணசாமி ஆர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் ஒரு நூறு பேர் அளவில் சொற்ப அளவில் வந்து கலந்து கொண்டார்கள். காவல்துறை படுகொலையை கண்டித்து, காவல் நிலையத்தில் நடந்த படுகொலையை கண்டித்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஆர்ப்பாட்டம் நடத்தியதை வரவேற்கின்றோம்.